ஆரம்பமாகின்றது Aatralum Arivum தொகுப்போடு அபிராமி. வணக்கம்.
அம், எல்லோருக்கும் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் எல்லோருக்கும். வேண்டாம், நாங்கள் ரெண்டு பேரும்.
அஹ், திருக்குறள் வந்து வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. அஹ், பழமொழி வந்து அரண்டன் கண்ணுக்கு இருண்டெல்லாம்.
நோ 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 நோ, இதை நான் திருத்தினேன்னா இதை நான் முதல் நானும் தமிழண்டையும் திருத்தினேன் உங்களுக்கு.
அருண்ட அருண்டவன் வடிவா வாசிக்கோணும்.
இதே சொல்ல நாங்கள் என்ன சொன்னாங்க?
ஹே, ஆனா இதுல அரண்டன் தான் போட்டிருக்கு.
இல்லை, நாங்கள் திருத்தினது என்ன சொன்ன?
அருண்டவன் அம்மா.
நாங்கள் ரெண்டு பேரும் தான் நின்றது இந்த பழமொழி நீங்கள் சொ போன கிழமை சொல்லிக்க.
ஓகே, அப்ப நான் வேற பழமொழி சொல்லுவேன் இப்ப.
இல்லை இல்லை, இதே பழமொழி.
அத திருத்தி சொல்லுங்க அபிராமி.
ஓ திரு ஓ திருத்துங்கோ, திருத்தி சொல்லுங்க.
அம், அருண்டன் கண்ணுக்கு இருண்டெல்லாம் பேய்.
சரி, ரெண்டு அது இப்போ பிள்ளை. அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேய். சரி, அதை எழுதுவேங்க நீங்கள் முதல்ல. ஆறு ஒருத்தன் பச்சை பிள்ளையா சொல்ல நீ இவ சொல்லி கொண்டிருக்கிற இதில்
அதாவது கூகுள்ல போட்டிருக்கு.
கூகுளில் இருக்கிறதெல்லாம் சரியண்டு இல்லை.
ஓகே.
என்ன
உற்சாக ஒரு வணக்கம் எல்லோருக்கும்.
உற்சா வணக்கம்.
வணக்கம் நீதினி.
இந்த இந்த நீதி நீ இந்த சைட்டை பாருங்க தாம இருக்கா, அந்த அம்மன்ட்ட அருள் கிடைக்குது பாருங்கோ.
ஓ ஓ ஒளி வருகுது.
அப்படி அந்த அந்த ஒளி அம்மனின் அருள் எங்களுக்கு கிடைக்குது.
அது போகுது இல்ல, நான் லைட் திருப்பினா.
அது என்ன சூரிய பகவானா?
இல்ல, அது லைட்.
அப்படியே முகத்துல நே ஓ வாங்கோ நேதினி, வணக்கம்.
ம் ம் ம்
உற்சா வணக்கம்.
எப்படி அம்மா அம்மம்மா எல்லாம்?
வணக்கம் வணக்கம்.
என்ன வாணி மேம் சொன்னீங்க?
அம்மா அம்மம்மா எல்லாம் எப்படியா?
ஓ, அம்மா ஓகே இருக்கிறேன். இன்னும் ஒரு ஆப்ரேஷன் செய்ய வேணும் மார்ச் மாதத்துல.
ஆ
அஹ் அம்மா அஹ் அம்மா அஹ் புதன்கிழமை வந்துடும்.
வந்துடுவா. ஓகே, அப்போ போயிட்டு பெரிய கொண்டாட்டம் இருக்கும் பதினெட்டு.
எனக்கு பெருசா ஆர்வம் இல்ல, பாப்போம்.
உங்களுக்கு இல்லை, நாங்கள் சர்ப்ரைஸ் அஜவாம் இல்லை. இப்போ எல்லாம் சர்ப்ரைஸ் தானே. ஆ சர்ப்ரைஸ்கள் இருக்கும் பாருங்கள் சனிக்கிழமைக்கு.
என்னது? ஓ, பாப்போம்.
ஆ இப்போ இங்கே எல்லாம் சர்ப்ரைஸ் என்ற பேர்லாம் செய்கிறதாக்கள். சரி, வணக்கம்.
ஓ.
உங்களை வாழ்த்து வரவேற்கின்றோம். வாழை மரத்தோடு நாங்கள் மூன்று பேரும் தான் இருக்கிறோம். பரவாயில்ல, ஒரு ஆள் கொஞ்சம். வணக்கம் வாங்க.
வணக்கம் ஐயாக்கா. நாங்க இன்று Aatralum Arivum நூற்றி இருபத்தி ஓராம் நிகழ்ச்சியில் வாழை மரத்தை பற்றி பேச போகிறோம். அம், வாழை மரத்தில் அஹ், வாழை வாழை மரத்திலிருந்து வாழைப்பழம் வருகிறது. அஹ், வாழை தோட்டம் வந்து அதிகம் வந்து இந்தியாவில் தான் உள்ளது. பூண்டு தாவரங்களை கொண்ட பேரினமும் வாழை மரத்தில் அஹ் இது தென் அஹ், ஆசியாவில் இருந்து தான் அதிக வாழை மரங்கள் வளரும் மற்றும் வருகிறது. அஹ் அதிகமும் வெப்ப இடங்களில் தான் வளரும். இது வந்து ரெண்டிலிருந்து மூன்று கொமா ஐந்து, அதாவது நார்மலா ரெண்டுல இருந்து எட்டு மீட்டர் மட்டும் வளரும். ஆனா அதிகம் மூன்று கொமா அஞ்சு மீட்டர் மட்டும் வளரும். அஹ் இது நீங்க பனானன் பாம்பு நாங்க ஜெர்மன்ல சொல்லுவோம் மற்றும் ஆங்கிலத்துல பனானா ட்ரீ என்று சொல்வார்கள். தமிழில் வந்து வாழை மரம் என்று சொல்வார். அஹ் இது செவ்வாய், வியாழன், சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை நாட்களில் வாழை மரத்தை வெட்டக்கூடாது, ஏனென்றால் அப்ப நல்லதில்லை என்று கூறுவார்கள். நம்
என்னென்ன கிழமை அபிராமி?
செவ்வாய், வியாழன், சனி மற்றும் ஞாயிறு.
ஆ சரி சரி. ஆ
கொண்டாட்டம் அஹ் கொண்டாட்டம் செய்வினம் என்றால் அவை வந்து வாசலுக்கு முன்னால வந்து வாழை மரத்தை அழகுபடுத்துறதுக்கு வைப்பார்கள். அஹ் இது வந்து பூத்து அஹ் ப- அஹ் காய்ந்து பின்பு வந்து அது இறக்கும். மற்றும் உலகிலே பெரிய தாவரம் என்றது வாழை மரம் ஆகும். வாழை மரம் என்று சொல்வது அது ஒரு தாவரமாகும். மற்றும் ஏனென்றால் இது ஒரு இதில் வரும் அஹ், பூ, இலை, காய், கனி, தண்டு, அஹ், நார்ப்பகுதி எல்லாம் அஹ், பயன்படுத்துவார்கள். இது சாப்பிட்டால் கல்லீரல் நோய்கள், அஹ், நிமோனியா மற்றும் சிக்கன் பாக்ஸ் போன்றதெல்லாம் வராமல் தடுக்கும். வாழைப்பழத்தில் அதிகளவு கால்சியம் மற்றும் நார் சத்து உள்ளது. அஹ் இதன் வகையை வந்து செவ்வாழை, மொந்தன், பேயன், பச்சை நாடன், பூவன், அஹ் தஸ்தாளி, கற்பூரவள்ளி என்று அஹ் உள்ளது. வாழை மரம் வந்து வைத்தால் பக்கத்தில் வந்து வாழை கன்றுகள் என்றும் வரும். கேள்விகள் இல்லதா?
ஓ, வாழை மரத்தில் வாழைப்பழம் மட்டும்தான் வருமோ?
வாழைக்காயம் இருக்கும்.
காயை வந்து தான் பழம் வரும்.
இலை.
பூ, இலை, கனி, தண்டு மற்றும் நார் பகுதி.
ம், வேறு தகவல்கள் இல்லையோ? எவ்வளவு இருக்குது இன்னும்? அது எத்தனை இனங்கள் இருக்குது, பேர்கள் இருக்குது, வாழைப்பழத்தின் கலர்கள் இருக்குது. அதெல்லாம் எடுக்கலை மேடம். இந்த நாலு வரி எடுத்து வாசிக்கிறேன். அதிலிருந்து
சொன்னேன்.
என்ன ப- என்னென்ன பழம் இருக்குது சொல்லுங்க.
செவ்வாழை, மொந்தன், பே- பச்சை நாடன், பூவன், கஸ்தாளி, கற்பூரவள்ளி.
ம்.
ம்.
அப்போ நாங்கள் நான் ஓ ஓ மற்றது
மற்ற கதலி, மொந்தன்.
அஹ் மொந்தன் சொன்னேன்.
இன்னும் என்ன எல்லாம் இருக்குல்ல, நிறைய கிடக்குது.
அண்ணா அப்படி பத்து எடுத்தேன்.
ஆ. பிறகு வேறு எந்தெந்த நோய்களுக்கு அந்த பழங்கள், காய்கள், தண்டுகள் எல்லாம் அஹ், ப- பயன்பாடாக இருக்குமா?
கல்லீரல் நோய் வராது, நிமோனியா நோய் வராது, பாக்ஸ் தமிழ் வார்த்தை மறந்துட்டேன். ஆனா அது அது இந்த வாழை அஹ், மர அதாவது அதை சாப்பிட்டீங்கன்னா அது போன்றது வராது அந்த நோய்.
ஆ.
ம்.
இது இப்போ எப்போ எடுத்த தகவல்கள்? இப்போ எடுத்து இப்போ வாசிச்சதானே?
அஹ் இன்று காலமே.
ஓ, இந்த அதான் இந்த காலமே எடுத்து இப்போ வா இப்போ வாசித்தது. வேறு ஒரு ப்ரிப்பரேஷன் இல்லை. ம்.
பார்த்தேன்.
ம். அப்படியே ஒரு நிகழ்ச்சி செய்கிறல அபிராமி. ஒரு நிகழ்ச்சின்றது ஒரு கிழமை முதல்ல இல்லாமல் எடுத்து தேடி எடுத்து, நீங்கள் ஒரு கூகுளில் மட்டும் ஒரு தகவலை பார்க்குறதில்ல, நாலு படத்தை தேடி நாலு விஷயங்களை எடுத்து எப்போ என்ன நாற்பத்தி ஒன்று எல்லாம் முடிஞ்சு, எல்லாம் முடிஞ்சு. ம். தகவல்கள் நிறைய வரணும், நிறைய விஷயங்கள் வரணும். எந்த நாட்டவர்கள் அதை கூடுதலாக அங்கே இருந்தால் எந்த நாட்டவர்கள் எங்கே இறக்குமதி செய்யப்படுது, எங்கே கூடுதலாக ஏற்றுமதி, யார் அதை பயன்படுத்துறது. இப்போ இத்தாலியில் பீட்சா செய்கிறதுக்காக அவர்கள் சாப்பிட்ற இல்லை, அதை அது கூடுதலாக இன்னொரு நாடு தான் விரும்பி சாப்பிட்ற. அப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் எடுத்துக்கொண்டு வரணும் மேடம். சரி, நன்றி.
உங்களுக்கு
வணக்கம் அபிஷா.
வணக்கம் எல்லோருக்கும்.
வணக்கம் வணக்கம்.
ஹாஸ்டலுக்கு நேரம் தான் நான் என்ன செய்யறது? ஓகே.
வெல்வது யாரா?
ஓ.
வணக்கம் வாணி, நன்றி வணக்கம்.
நன்றி நன்றி நன்றி, வணக்கம்.
நன்றி டீச்சர்.
வணக்கம். விளையாடுறதில்ல தனி ஒருவர்.
நன்றி. ஓ
உம். நன்றி நன்றி. இவ்வளோ நேரம் நின்றது நன்றி அக்கா, மிக்க நன்றி.
நன்றி நன்றி.
அப்புறம் எனக்கு கொஞ்சம் சுத்துது, அஹ் இணைஞ்சு கொண்டிருக்கிறேன்.
ஓகே.
அங்கே நீதி நீண்டிய காணும்.
ஓ, இப்ப நெஞ்சிட்டு
அப்ப நாங்க இப்ப தொடங்க- தொடங்கலாம்.
சிரிச்சு நீங்க அவரு.
டேட்டா யாருனால.
Oh yeah.
அஹ் முதலாவது கேள்வி, இது என்ன பேரினம்? இது ஒரு தாவரம், மூன்று தாவரம், இல்லாட்டி ஒரு மரம். சரியான பதில் வந்து இது ஒரு அஹ்,
Show answers மாத்தணும்.
மூன்று தாவரம் ஆகும். அஹ் இரண்டாவது கேள்வி, இது சாப்பிட்டால் இது எதுக்கு நல்லது? ஓம் இல்லை. அஹ் இல்லைதான் சரியான பதில். மூன்றாவது கேள்வி,
யார் சரியா?
நான் இல்ல.
வாழை மரம்.
நான் போட்டேன்.
என்ன வாழை மரத்தில் வளரும்?
ஆ,
கொய்யா.
தென்னை. இதெல்லாம் ஒரு கேள்வி,
ஐயோ, நான் பிள்ளையா போட்டுட்டேன்.
இதெல்லாம் ஒரு கேள்வி. ஆ,
ஏக்கா, இங்க நீங்க பாத்துக்கிட்டா ஒரு ஆள் பிள்ளையா போட்டீங்க. So good question. இது சாப்பிட்டு எதுக்கு நல்லது? ஹம், முதுகு, மூளை இல்லாட்டி கல்லீரல்.
மூளை இல்லை, மூளை. கடவுளே, மூளை, மூளை இல்லை,
எகால் ஐந்தாவது கேள்வி, எங்க அதிகம் வளரும்? Ich hab Angst. Okay. <laughs> வெப்ப மலையிடத்தில் இல்லாட்டி குளிரான இடங்களில். வெப்பமான இடங்கள். ஆறாவது கேள்வி, எந்த நாளில் வாழை மரத்தை வெட்டக்கூடாது? செவ்வாய், திங்கள், புதன்.
ஏ.
And அது பேட் என்று சொல்வார்களாம். ஓகே, நான்
திங்களுக்கும் முதலானவரும் அங்க மன்னிக்கவும்.
சரியான பதில். ஏழாவது கேள்வி, வாழை மரத்தில் நிறைய கால்சியஸ் இருக்கிறதா? இந்த நீங்க வடிவா யோசிக்கணும்.
கல்சியஸோ?
யா.
அது கல்சியம் இல்லோ.
கல்சியம் இல்லை, நிறைய இல்லை, நிறைய, அதிக,
அதனால் கால்சியம் சரியான பதில் இல்லை என்றா வாழை பழத்தில் மட்டும் சுயம்.
அதிகன்னு போடணும், நிறைய இல்லை. சரியா?
ஓகே.
என்ன கேள்வி வர மூடுது, என்னது பிள்ளை?
இது ஒரு தாவரம், சரியா பிள்ளையா?
இதானே முதல்ல வந்தது.
இல்ல, அது வேற. சரி என்ற எங்க ஒன்பதாவது கேள்வி, எங்கே அதிகம் வளரும்?
இந்த கேள்வி தானே வந்தது?
இல்ல, கிழக்கு ஆசியா, வடக்கு ஆசியா, இல்லாட்டி தென் ஆசியா?
ஆ இல்ல.
ஆ, தென் பக்கத்தில் தான்.
Oh my God. நான் அதான் போட்டு நின்னா அப்புறம் மாறி வந்துட்டு.
பட்டாட கேள்வி, இதை எப்படி ஜோதிச்சு சொல்வார்? பனா பனானன் பாம் ஆனே. யா.
ஆ தெரியா.
பன்- இப்படிதான் எழுதுவார்கள். யா. அப்ப முதலாவது இடமாக நீதினி அக்கா. வாழ்த்துக்கள் நீதினி அக்கா.
மிக்க நன்றி.
வாழ்த்துக்கள் லட்சுமி அக்கா.
மிக்க நன்றி.
வாழ்த்துக்கள்.
பின்பு வாணி மாமி, சிறப்பான வாழ்த்துக்கள் வாணி மாமி.
நன்றி.
வாழ்த்துக்கள் வாணி மாமி.
வாழ்த்துக்கள் மாமி.
நன்றி.
எல்லாருக்கும் வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள் அபிஷா.
சரி, இதில் ஒரு கேள்வி.
நான்
இப்போ ஆரம்பத்தில் ஒரு கேள்வியில் கேட்டீங்க, இது என்னன்னு சொல்லி. அப்போ அதில் பதில் தெரிவுகள் தாவரம், பூண்டு தாவரம், இன்னும் ஏதோன்னு போட்டிருந்த நீங்கள். அப்போ அதுக்கு பதில் வந்து பூண்டு தாவரம் சொன்னீங்க. ஓகே, இப்போ நிறைவான கேள்வியில் தாவரம் என்று சொல்கிறீங்க.
யா, அது உண்மையா ஒரு தாவரம். ஆனா நீங்க ஸ்பெசிஃபிக்கா பாத்தீங்கன்னா அது பூண்டு தாவரம்.
ஓ, அப்போ இதில் தாவரம் என்னென்னு வந்தது?
ஏன்டா அது உண்மையா தாவரம். ஆனா நீங்க உண்மையா பாத்தீங்கன்னா அது பூண்டு தாவரம். You know அந்த
ஆ, இதில் தாவரம் ஏன் வந்தது? திரும்ப கேட்குறேன்.
அஹ், தெரியல.
நீங்கள் ஆரம்பத்தில் தாவரம், பூண்டு தாவரம், இன்னும் ஏதோ எனக்கு ஞாபகம் இல்லை, ஞாபகம் இருந்தால் சொல்லுங்க. அதில் வந்து பூண்டு தாவரம் இனத்தை சேர்ந்தேன்னு சொன்னீங்க, சரியா? பூண்டு தாவரம் என்றால் என்னன்னு தெரியாது, கிழங்கான சொல்கிறேன்.
இல்ல, அது பூண்டு தாவரம், அதுண்ட பேர். ஆனா அது ஒரு தாவரம். ஆனா நான் போட்டு நான் பேரினம், இதன் பேரினம் என்ன?
இப்போ என்னண்டு வாழை வாழை மரத்துக்கு பூண்டு தாவரம் மட்டும் வருது உங்களுக்கு? இப்போ கேட்குறீங்க இது என்னண்டு.
யா, அதுண்ட பேர்
அப்போ தாவரம் மட்டும் போட்டால் அது பிள்ளையாண்டு போடுறோம்.
வாணி மாமி, அது ஒரு தாவரம். ஆனா அதுண்ட பேரினம் தான் பூண்டு தாவரம்.
ஒரு தாவர இனம் என்று சொல்ல வர்றேன்னு நினைக்கிறேன். இப்போதான் நம்ம
யா.
கிழங்கு, இப்ப அஹ், மரக்கறியிலயும் கிழங்கு அப்படி.
ஆ, அப்போ இதே தாவரத்தை அங்கே போட பிள்ளையாண்டு போட்ட நீங்கள்?
ஓ,
இல்ல, நான் அதுல போட்ட நான் அம், இதுண்ட பேரினம் என்ன? இதுண்ட பேரினம் வந்து பூண்டு தாவரம். ஆனா இது ஒரு தாவரம். லைக் புரியுதா?
ஆ, நாங்கள் புரிய இந்தியாக்காரர் இல்லை, நாங்கள் ஸ்ரீலங்கன் விளங்குதா?
ஓகே, இல்ல, இங்க பாருங்க வாணி, இது ஒரு தாவரம்.
ஆ ம்
ஆனா நான் இதுண்ட பேரினம் வந்து பூண்டு தாவரம்.
ம்
அதுல நான் போட்டு நான் அதுல பேரினம் என்னண்டு, பேரினத்துல வந்து பூண்டு தாவரம் தான் சரியா வரும்.
அது பூண்டு தாவரம் மட்டும் என் பேர் வந்தது?
சரியா? நீங்க அது கடவுளுக்கு தான் தெரியும்.
இப்போ வாழைப்பழம் யார் சாப்பிட்டது கூட இதில்?
நீ நீ ஆ மூணு பேரும் சாப்பிட்றது.
எனக்கு பிடிக்கும்.
இது இலங்கை வாழைப்பழமா இங்கே பழமா?
இலங்கையான் குட்டி கப்பல் கல குட்டி கப்பல் பழம்.
அதெல்லாம்
ஆ அது ஆ ஆ அது விருப்பமா?
அதான் டேஸ்ட். அப்பா வேண்டும் இங்கேயும் நல்லா இருக்கும். ஒரு நாள்லயே ஒரு பத்து சாப்பிட்டுடலாம்.
ஆ என்ன பெருசாக பிடிக்காது இலங்கை பழம் இங்கே.
கப்பல் பழம் பிடிக்காதா? இனிக்கும் நல்லா.
ஆஹா, எனக்கு இங்கே தே- சாப்பிட்டு பழகிட்டு தெரியல. அங்கே போனாலும் அங்கே பழம் பெருசாக பிடிக்கிறே இல்லை. ஒரு உருண்டை மாதிரி தானே அது.
அந்த எந்த பழமும் பிடிக்காதா?
இல்லை, இந்த இந்த வாழைப்பழம், இந்த வாழைப்பழம்.
அது உருண்டை, அது வேற விதமல்லோ. அது
ம்
வாழைப்பழத்துக்கு வித்தியாசம் இருக்கு. எனக்கும் அந்த மொத்தமா இருக்கிறது பரவாயில்ல. ஆனா அதை விட அந்த மெல்லிசா குட்டியா கப்பல் பழம் தான் டேஸ்ட்.
ம் அப்போ வாழைக்காயில் என்ன செய்யலாம் அபிராமி?
ஹம், வாழைக்காய் வந்து கறி செய்யலாம் வாழைக்காயோட.
வேறு பொ பொரியல் செய்யலாம் வாழைக்காய்.
ம், தெரியும். ஆ, stimmt.
வாழைக்காய் தோலில் உண்மையிலேயே இப்போ தென்னை மரம், பனை மரம், வாழை மரம் எல்லாம் எதுவுமே கழிவில்லைன்னு சொல்கிறது.
ஆனா நீங்க
இப்போ வாழை மரத்தை நீங்கள் வெட்டி எறிஞ்சாலும் வாழை மரத்தின் இலை பயன்படுத்துது, അതിൻ്റെ நார் எடுக்கிறோம், அப்புறம் അതിൻ്റെ அந்த த மடல் எடுத்து தடல் மடல்னு சொல்லி வேணும், அதை எடுத்து அந்த கோயில்களில் பிளேட் மாதிரி செய்கிறது ஹாப்பிஷாக பார்த்துருப்பீங்க.
ம்.
கோயில்களில் அன்னதானம் இதெல்லாம் இருக்கும், அது அது செய்யணும். பிறகு அதில் தண்ணி நீங்களும் காட்டின நீங்கள் அந்த தண்ணி எடுத்து இரவில் ஊற வச்சுட்டு குடிக்கிறதுண்டு. பிறகு അതിൻ്റെ பூ, അതിൻ്റെ அந்த எ- எதுவுமே கழிவு இல்லை சொல்லப்போனால். வாழை மரத்திൻ്റെ அந்த தண்டு எல்லாம் எடுத்து சமைக்கிறது தானே. அது போல் தான் இப்போ தென்னை மரமும் எதுவும் கழிவில்லை, பனை மரம் எதுவும் கழிவில்லை. இப்படி நிறைய மரங்கள் தேடி போனோன்னா இருக்கும். அப்போல்லாம் வாழை மரம், வாழை மரத்தை தான் வாழை போல் தழைத்து வாழ வேண்டும் என்று சொல்லுவினோம் வாழ்த்தைக்கு. ஏனெண்டா வாழை அப்படியே குட்டி போட்டு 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 போகுமா தோட்டமாகி. அதுபோல் திருமண தம்பதியில் வாழ்த்துவார்கள் வயது போனவர்கள், இப்படி வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் வாழையடி வாழையாக அந்த பரம்பரையை சொல்லுவினோம். அப்படியே அது போகும். ஒன்று செத்தாலும் திரும்ப അതിൻ്റെ குட்டி அப்படி அப்படியே வரும். அப்போ வாழையில் நிறைய விஷயங்கள் இருக்கு. ம் சரி, நன்றி. நேரம் ஐந்து ஐம்பத்தி ரெண்டு. ஒரு எதுவும் கேட்க விரும்பினால் கேட்டுக்கொள்ளலாம், இல்லாட்டி ஹபிஷா உங்கள் நிகழ்ச்சியை ஆரம்பித்துக் கொள்ளலாம். சரி, நிறைய கொண்டு வருவோமா அபிராமி? வாரக்கிழமை என்ன செய்கிறீங்க?
அது நீ அறிய தருவேன்.
ஓ, முதல் நாள் எடுத்துட்டு அடுத்த நாள் வந்து அதில் வாசிங்களா?
ஓகே.
சரியா? அது சரி. நேற்று எங்கே உங்களை நீங்கள் எஸ்கேப் ஆனது ஏன்?
அஹ் நான் வந்து அஹ் என்ன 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 நடந்தது என்றால், நான் வந்து அஹ் இங்கே வீடியோ ஆஃப் பண்ணிட்டு நான் வந்து அஹ் வெளிக்கிட்டேன். நான் பிறகு நாங்க உணவகத்துக்கு போனாங்க. அப்புறம் நான் மறந்துட்டேன். அஹ் நன்றி வணக்கம் சொல்ல. அப்ப யோகா போய் கொண்டிருந்தது. அப்ப நான் விடை பெற்றேனா?
அது நல்ல பழக்கமா அது?
இல்லை.
நீங்கள் நின்றீங்க சரியா, வீடியோ ஓனில் இருந்தது. நீங்கள் அட்சயா, நான் சொன்னேன்னா ரெண்டு பேரும் வீடியோ போகணுங்கண்டு. அட்சயாவும் நிறையில வர பதினொரு மணி தான் அவர் வந்து வீடியோ ஆன் பண்ணுவேன். அப்புறம் அப்படியே நின்றுட்டு திரும்ப வீடியோ ஆஃப் ஆகி ஆடியோலேருந்து திரும்ப அப்படியே ஆள் எஸ்கேப். ஒரு நாளும் அப்படி செய்யாதீங்க. வெளிக்கிட்டுட்டு நிற்கிறேன், நான் வெளியில் போகிறேன், போயிட்டு வருகிறேன் என்ற பக்குவம் பழக்கத்தை எல்லாரும் ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். சரியா?
ஓகே.
நன்றி, வணக்கம். நிறைவுக்கு வருகின்றது Aatralum Arivum தொகுப்படும் அபிராமி. நன்றி, வணக்கம்.